இது நம்ம ஜெயன்மா டெக்ஸ்டைல். நம்ம ஜெயன்மா டெக்ஸ்டைல் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கீழவாசல் விளக்குத்தூண்ல வந்தீங்கன்னா அடையார் ஆனந்தபவனுக்கு ஆப்போசிட்ல அங்க சித்திரக்கார வீதின்னு இருக்கு. அதுல உள்ள வந்தீங்கன்னா 10வது கடை நம்ம கடை தாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் ரெண்டுலையுமே ஸ்டாக் வச்சிருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஆடியோட அதிரடி கலெக்ஷன் போட்டுக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு கலெக்ஷன் பாத்தீங்கன்னா 600 ரூபா டாப் இல்லைங்க, 500 ரூபா டாப் கிடையாதுங்க. வெறும் 350 ரூபாய்க்கு லாங் டாப் கொடுக்குறோங்க. ஒரு டாப் போட்டு சூப்பரா என்ஜாய் பண்ணுங்க. பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஒயிட் கலர்ல பாருங்க, சாண்டில் கலர் காம்பினேஷன்ல வந்திருக்கு. நெக் ஒர்க்லாம் பாருங்க சூப்பரா வந்திருக்கு. இது பாத்தீங்கன்னா நல்ல எல்லாமே ஓவர்லாக் வந்துருங்க. சிங்கிள் டாப் பாத்தீங்கன்னா 350 ரூபா மட்டும் தாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு எல்லோ கலர் பாருங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் கலெக்ஷன்லாம் வருது. நீங்க கோயிலுக்கு போனாலும் சரி போட்டு சூப்பரா போலாம். இந்த கலர்லாம் பாருங்க செம்மையா இருக்கு. சிம்பிளா கேட்கறவங்களுக்கு சிம்பிளாவும் இருக்கு, கிராண்டா கேட்கறவங்களுக்கு கிராண்டாவும் வச்சிருக்கோங்க. இந்த கிரீன்லாம் பாருங்க செம்ம லுக்கா இருக்குங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஆஷ் கலர் பாருங்க. இந்த ஃப்ளவர் டிசைன்லாம் பாருங்க சூப்பரா இருக்கு. இந்த கலர் பாருங்க செம்ம லுக்கான கலருங்க. இது பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஒயிட் கலர் இல்ல மெரூன் கலர் லெகின்லாம் போட்டீங்கன்னா செம்மையா இருக்குங்க. லாஸ்ட் பட் not least மாதிரி சூப்பரான எல்லோ கலருங்க. செம்ம லுக்கா இருக்கும் இந்த எல்லோலாம் போட்டீங்கன்னா. இதை இந்த கலெக்ஷன் உங்களுக்கு எந்த பீஸ் பிடிச்சிருந்தாலும் சரி ஸ்க்ரீன்ல கீழே நம்பர் இருக்கும், அதில் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க, கால் பண்ணுங்க. மறக்காம நம்ம வீடியோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான டிக் பண்ணிக்கோங்க. Thank you.